Amparai மாவட்டம் சம்மாந்துறை பகுதியில் உடங்கா எனும் பிரதேசத்தில் அம்பாறை கல்முனை பிரதான வீதியில் ஒரு மருங்கில் இருபத்தி நான்கு மணித்தியாலமாகவும் இரண்டு மாதத்திற்கு மேலாக குடிநீர் வீணடிக்கப்பட்டு வரும் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கடந்த காலங்களில் இப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட வீதி புனரமைப்பின் பின்னர் சேதமாக்கப்பட்டதாக கூறப்படும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபைக்கு சொந்தமான குடிநீர் குழாய் திருத்தப்பட்ட பின்னர் இவ்வாறு மேலதிக நீரை தினமும் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு தினமும் வீணாக வெளியேற்றப்படும் நீர் அருகிலுள்ள வடிகான் ஊடாக அருகிலுள்ள குளத்தினை நோக்கி சுமார் இரண்டு கிலோமீட்டர் வீணாக வெளியேற்றப்பட்டு கலக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. சம்மாந்துறை பகுதியில் இன்னும் பல குடும்பங்கள் குடிநீர் இணைப்பின்றி அல்லல்பட்டு வரும் நிலையில் இவ்வாறு வீணாக நீர் வெளியேற்றப்படுகின்றமை தொடர்பில் விசனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உரிய தரப்பினர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரோட்டால தண்ணி விட போறாங்க, இதுக்குள்ளால ஓட்ட போறீங்களா?
அப்ப நானும் உண்மையா நினைச்சேன், ஓட்ட போட்டு வந்து போட்டோ எடுத்தாங்க.